அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்காவிற்கு வெளியே தயாரிக்கப்படும் படங்களுக்கு நூறு சதவீதம் வரி விதிக்கப்படும் என்று டொனால்டு டிரம்ப் தெரிவித்தார். திரு லுட்னிக் அல்லது திரு டிரம்ப் இந்த செயல்படுத்தல் குறித்து எந்த விவரங்களையும் வழங்கவில்லை. இந்த நடவடிக்கை வெளிநாடுகளில் திரைப்படங்களை தயாரிக்கும் வெளிநாட்டு அல்லது அமெரிக்க தயாரிப்பு நிறுவனங்களை குறிவைக்குமா என்பது உடனடியாக தெளிவாக தெரியவில்லை. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்ப் ஞாயிற்றுக்கிழமை மே நாலு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு அமெரிக்காவிற்கு வெளியே தயாரிக்கப்படும் படங்களுக்கு நூறு சதவீதம் வரியை அறிவித்தார். அமெரிக்க திரைப்பட தயாரிப்பாளர்களை ஈர்க்க மற்ற நாடுகள் வழங்கும் சலுகைகள் காரணமாக அமெரிக்க திரைப்படத் துறை மிக விரைவான மரணத்தை சந்தித்து வருவதாக கூறினார். மற்ற நாடுகளில் ஒருங்கிணைந்த முயற்சி. எனவே, ஒரு தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல். இது மற்ற எல்லாவற்றிற்கும் மேலாக செய்தி அனுப்புதல் மற்றும் பிரச்சாரம் என்று திரு டிரம்ப் ட்ரூத் சோஷியலில் ஒரு பதிவில் கூறினார். வெளிநாடுகளில் தயாரிக்கப்பட்டு அமெரிக்காவிற்கு அனுப்பப்படும் அனைத்து படங்களுக்கும் நூறு சதவீதம் வரி விதிக்கும் செயல்முறையை உடனடியாக தொடங்க வணிகத் துறை போன்ற தொடர்புடைய அமெரிக்க அரசு நிறுவனங்களுக்கு அங்கீகாரம் அளிப்பதாக திரு டிரம்ப் கூறினார். கடந்த பத்து ஆண்டுகளில் லாஸ் ஏஞ்சல்ஸில் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி தயாரிப்பு கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் குறைந்துள்ளதாக பிராந்தியத்தின் உற்பத்தியை கண்காணிக்கும் ஒரு லாப நோக்கற்ற நிறுவனமான ஃபிலிம் எல். ஏ தெரிவித்துள்ளது. இதற்கிடையில், உலகெங்கிலும் உள்ள அரசாங்கங்கள் தயாரிப்புகளை ஈர்க்க அதிக தாராளமான வரிச் சலுகைகள் மற்றும் ரொக்க தள்ளுபடிகளை வழங்கியுள்ளன. மேலும் ஆம்பியர் பகுப்பாய்வு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சாம் ஆண்டில் உலகளவில் உள்ளடக்கத்தை உருவாக்க செலவிடப்படும் என்று கணித்துள்ள இருநூத்தி நாற்பத்தெட்டு டாலர் பில்லியனில் பெரும் பங்கை கைப்பற்றுகின்றன. சீனாவுடன் வர்த்தகப் போரைத் தூண்டிவிட்டு, உலகளாவிய வரிகளை விதித்த பின்னர் சந்தைகளை உலுக்கி, அமெரிக்க மந்தநிலை குறித்த அச்சங்களுக்கு வழிவகுத்த திரு டிரம்பின் இந்த பதிவு வந்துள்ளது. முன்னாள் மூத்த வர்த்தக அதிகாரியும் மூலோபாய மற்றும் சர்வதேச ஆய்வுகள் மையத்தின் மூத்த உறுப்பினருமான வில்லியம் ரெய்ன்ஸ், திரு டிரம்பின் வெளிநாட்டு திரைப்பட வரிகளுக்கு எதிரான பழிவாங்கல் பேரழிவை ஏற்படுத்தும் என்றார். பழிவாங்கும் நடவடிக்கை நமது தொழில்துறையை அழித்துவிடும். நாம் பெறுவதை விட இழப்பதற்கு நிறைய இருக்கிறது என்று அவர் கூறினார். திரைப்படங்களுக்கு தேசிய பாதுகாப்பு அல்லது தேசிய அவசரகால வழக்கை உருவாக்குவது கடினம் என்றும் கூறினார்.